வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் இன்றைய பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அது என்னவென்றால் வைகுண்ட ஏகாதசி. இந்த மா தொண்ணூறு மாதத்தில் மார்கழி மாதத்தில் சுக்லபட்ச ஏகாதசி திதியானது வைகுண்ட ஏகாதசி. அப்படி இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன பெரிய அவ்வளவு பெரிய விசேஷம்? ஒரு மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, சுக்லபட்சம் வளர்பிறை ஏகாதசி. ஆனால் இந்த ஏகாதசி மட்டும் என்ன விசேஷம் அப்படின்றத பற்றி தான் முழுக்கவும் வீடியோ பதிவாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ரங்கநாயகி சமேத ரங்கநாதர் லக்ஷ்மி நாராயணுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி. என்ன நீங்கள் போய் அன்றைக்கி போய் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறல? அன்றைக்கி சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அப்போது பார்த்தோம்னாக்கா எட்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் கரெக்டால ஏகாதசி திதியானது இருக்குது.
அந்த எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் கார்த்தால ஏகாதசி இருக்கிறதுனால தான் வைகுண்ட ஏகாதசி. ஏன்னா பரமபத வாசல் திறக்கும் பொழுது வைகுண்ட ஏகாதசியானது ஏகாதசி திதியானது இருக்கணும், சுக்லபக்ஷ ஏகாதசி திதி. இந்த வைகுண்ட ஏகாதசினா ஏன் மாதம் மாதம்தான் வளர்பிறை ஏகாதசி வருது, சுக்லபக்ஷ ஏகாதசி? இந்த ஏகாதசிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் என்ன அப்படின்னா, இந்த தனுர் மாசத்தில் பூலோகத்தில் விக்னேஸ்வராய சமஸ்த அதிகார கோடி தேவதை தேவ தேவதைகள் மொத்த பேருமே இங்கே தான் இருக்கா. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இங்கே தான் இருக்கா, பூலோகத்தில் தான் இருக்கா. அதாவது ஒவ்வொரு வருஷமும் பதிமூணு சுக்லபக்ஷ ஏகாதசி வரும். ஒரு மாதத்தில் ஒன்றாம் தேதி வரும், அதுக்கப்புறம் தமிழ் மாதத்தை கடைசி தேதி ஒரு ஏகாதசி வரும். இந்த பதிமூணு ஏகாதசி வர்றதுனால தான் இந்த மார்கழி மாதத்தில் சுவாமி லக்ஷ்மி நாராயணர் வந்து பூலோகத்தில் இருக்கிறதுனால அன்னைக்கு அதை ஏகாதசின்னு வச்சுட்டு இருக்கா. அன்னைக்குன்னுட்டு சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு, ரிஷிகள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அப்போ ரிஷிகள் வந்து கேட்டிருந்தாலும் எல்லா ஏகாதசியும் எல்லாரும் விரதம் இருக்காளே, ஜனங்களுக்காக நீங்கள் வந்து அவளுக்கு வந்து காட்சி கொடுக்கக்கூடாதா, அவளுடைய பாவங்களை போகக்கூடாதா அப்படின்ட்டு ரிஷிகள்லாம் கேட்டுட்டாலாம். அவர்கள்லாம் கேட்டுட்ட அந்த ஒரு ஆக்கியப்படி மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், சரி தனுர் மாசத்துல பூலோகத்தில் இருக்கும். அப்போ பூலோகத்தில் இருக்கும் பொழுது யாரெல்லாம் வந்து என்னுடைய வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பரமபத வாசல் மாதிரியே எல்லா ஆலயங்களிலும் பூலோகத்தில் கலியுகத்தில் அங்கே வந்து வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாசலை வந்து கதவு வச்சிருக்காளோ பரமபத வாசல், அந்த வாசலில் வந்து ஏன் வடக்கு பார்த்த வாசல் அப்படின்னா, இந்த வடக்கு பார்த்த வாசல்ல பக்கம்தான் குபேரன் இருக்கான். இவர் மகாவிஷ்ணு மகாலட்சுமியா வந்து குபேரன் தான், குபேரனுக்கே வந்து கொடுத்தான். அவ்வளவு தூரம் பிரமாதமாக பண்ணான் அம்பாள் லக்ஷ்மி. அதனால இந்த வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய வாசல் வந்து பரமபத வாசல் வழியாக யாரெல்லாம் வந்து என்னை தரிசனம் பண்ணிட்டு போகிறாளோ அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் எல்லா விஷ்ணு ஆலயங்களிலும் சுவாமி வந்து அந்த வாசல் வழியாக வருவார். மற்ற நாளெல்லாம் கிழக்கு வாசல் வழியாக தான், பிரம்மோத்சவமே கிழக்கு வாசல் வழி தான். ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு மட்டும்தான் வடக்கு பார்த்த வாசல் வழியாக வருவார். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த வடக்கு பார்த்த வாசல் திறந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாசலை வந்து மூடிடுவா. அது கர்ப்ப கிரகத்தின்டே இருக்கும்.
எதுக்காக அந்த பரமபத வாசல் பூலோகத்தில் கொண்டு வந்தா அப்படின்னா, சாட்சாத்து வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு அவருடைய வாசலானது வடக்கு பார்த்தா இருக்கும். அந்த வாசல் எப்பவுமே திறந்திருக்கும். அதுதான் பரமபத வாசல். அது எப்பவுமே திறந்திருக்கும். நாம் செய்த பாபங்கள் எல்லாம் அப்போ வந்து நான் இந்த இந்த வருஷம் போயிடுவேன், போய் சுவாமியை போய் பரமபத வாசல் வழியாக போய் தரிசனம் பண்ணுறேன், என் பாபெல்லாம் போயிடுவான். அந்த பாப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமே தவிர ஒவ்வொரு வருஷமும் போகணும். இந்த வருஷம் போயிட்டு வந்துட்டா குறைஞ்சிருமா அப்படின்னாக்கா, நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளுடைய வாழ்நாள் முழுக்கவுமே நாம் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரைக்குமே அந்த பரமபத வாசல் வாசல் வழியாக நம்ம போயாகணும். ஒவ்வொரு வருஷமும் போகணும். அதில் நம்முடைய பாபங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறையும். புண்ணிய ஆகாயம் பரமபத வாசல் வந்திருக்கான். ஆனால் நம்ம முதல்ல அவனுக்கு வந்து கொடுக்கணும். நம்ம மரணம் ஏற்படும் போது அங்கே வந்து வைகுண்டத்தில் சுவாமி வந்து ஸ்ரீ நாராயணபுரம் மகாவிஷ்ணுனுடைய அந்த பரமபத வாசல் திறந்திருக்கும். அந்த வாசல் வழியாக நம்ம போய் முதல்ல போய் அவரை போய் பார்த்தோம்னாக்கா அவர் வந்து நாம் செஞ்ச பாப்ப கணக்குகளை கண்டிப்பாக கம்மி பண்ணி நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புவார். மறுபிறவி இருக்காது. இதுதான் அதனுடைய அர்த்தம், பரமபத வாசலுடைய அர்த்தம். சரி, அன்னைக்கு எட்டரை வரைக்கும் தானே இருக்கின்றேன், அன்னைக்கு போய் எப்படி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறது, விரதம் கொண்டாடுறது? முதல் நாள் தான் முழுக்க நாழிகை இருக்கே, கார்த்தால ஒம்பது மணிலேருந்தே இருக்கே. அந்த ஒம்பது மணிலேருந்து இருக்கிறத கணக்கு வராது ஏகாதசி. அதனால தான் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நாம் எல்லாரும் விரதம் இருந்துட்டு சுவாமி எப்போ வருவார் அப்படின்னா எல்லா கோவிலுமே அதிகாலையில் வெளில வந்துடுவார். சூரியன் உதயத்துக்கு முன்னால், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த வாசலை திறந்துருவா. அதனால நாம் எல்லாரும் கார்த்தால எழுந்து சீக்கிரமே எழுந்து குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணி நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் எந்த கோவிலில் வந்து பரமபத வாசல் திறக்கிறாளோ அந்த கோவிலில் போய் சுவாமியை பார்க்கறதுக்காக நின்றுட்டு என்ன விசேஷம்னா, அந்த சுவாமி வந்து முதல்ல அந்த பரமபாரல் வழியாக அவர் தாண்டும் பொழுது அவரை நம்ம பார்க்கணும். அதான் ரொம்ப விசேஷம். அப்புறம் அவர் தாண்டி போயிட்டு உற்சவ மண்டபத்தில் போய் உட்காந்துருவாரு. அதுக்கப்புறம் அவரை பார்த்தோம்னாலும் பலன் உண்டு தான், பலன் எல்லாம் நல்லா. அந்த பலனானது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அந்த பலன் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பலனாக இருக்கும்.
காரணம் என்னன்னாக்கா, சுவாமியே பரமபதவாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருவார். அப்போ என்னன்னாக்கா, நானே பரமபத வாசலை விட்டுட்டு உங்களெல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், உங்களை என்னுடைய அருளை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கேன், உங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ கேளுங்க, உங்கள் பாபங்கள்லாம் போக்குறேன் அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து சொல்கிறார். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மை. அப்போ எல்லாரும் அங்கே கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும்? துளசி வாங்கிட்டு போகணும். அவருக்கு முடிச்சதே துளசி தான். கல்கண்டு வாங்கிட்டு போகலாம், முந்திரி வாங்கிட்டு போகலாம், திராட்சை வாங்கிட்டு போகலாம். மற்ற எதையும் நம்ம வந்து வாங்கிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ஓட்டி தாராளமாக பண்ணலாம். சரி, எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் நாங்கள் கோவிலுக்கே போகக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நீங்களும் பரமபத வாசல் போய் மிதிக்கலாம். எங்கள் பங்காளிகள் போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? பரமபத வாசல் போய் மிதிக்கலாமா? தாராளமாக மிதிக்கலாம். மலை ஏறி போய் தான் பார்க்கக்கூடாது, சமுத்திரம் மிதிக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்? அர்ச்சனை பண்ணக்கூடாது. வெறும்னா சர்வ சாதாரணமாக என்ன பண்ணுறேன்னா, துளசி வாங்கி கொடுங்க, கல்கண்டு வாங்கி கொடுங்க, அப்புறம் முந்திரி திராட்சை அதெல்லாம் வாங்கி கொடுங்க. ரொம்பவும் சௌகரியமாக க்ஷேமமாக இருப்பேன். தாராளமாக இதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே போகலாம் கோவிலுக்கு அன்னைக்கு. சரி, நாம் எப்படி விரதம் இருக்கணும்? கார்த்தாலேருந்து அன்னைக்கு முழுக்க ஒன்றுமே சாப்பிடப்படாது. ராத்திரியெல்லாம் கண்ணு முழிக்கணும். என்னைக்கு கண் முழிக்கணும்? அதாவது மார்கழி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று இரவுதான் கண்முழிக்க வேண்டும். அதற்கு முதல் நாள் இரவு கண்முழிக்க கூடாது. வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு ராத்திரி தான் கண்முழிக்கணும். கண்ணை முழிச்சிட்டு என்ன, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு பிபி இருக்கு, நான் என்ன பண்ணுறது, உடல் உபாதைகள் இருக்கு அப்படின்றவா பாலை சாப்பிடலாம், பழத்தை சாப்பிடலாம், அவ்வளவுதான். மற்றவாளும் பால் பழம் சாப்பிடலாம். அவள் சாப்பிட்றது என்ன பண்ணலான்னாக்கா, அரிசியை உடைச்சிட்டு, சுகர் இருக்கிறவா அவள் மட்டும் அரிசியை உடைச்சிட்டு கொஞ்சம் போகிறோம் ஜீரகத்தை போட்டு மிளகு பொடியை போட்டு கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிடலாம். அரிசியை உடைக்கணும், முழு அரிசியாக போடக்கூடாது. மறுநாள் காத்தால என்ன பண்ணணும்னா, வெடிக்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் சமையலை முடிச்சுட்டு சூரிய உதயம் ஆறரை மணிக்கு, ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டுணும் எல்லாரும் உங்கள் குடும்பத்தில். என்ன சாப்பிட்ணும்? நெல்லிக்காய் பச்சடியை இன்றைக்கி சேர்த்துக்கணும், நெல்லிக்காய் சேர்த்துக்கணும், அவுத்திக்கீரை சேர்த்துக்கணும், மற்ற இருபத்தோரு காய்கறிகள்லாம் விற்பா பதார்த்தங்கள், அந்த பதார்த்தங்கள்லாம் போட்டு செஞ்சு சுவாமிக்கு உங்கள் வீ உங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு அதை வந்து நைவேத்தியம் பண்ணி எல்லாரும் உக்காந்துட்டு கார்த்தாலேயே ஆறு மணிக்குள்ளே விரதம் இருக்கிறவா ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்றணும் சாதம். சாப்பிட்டுட்டே அன்றைக்கி தூங்கலாமா? மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக தூங்கக்கூடாது, ராத்திரி தான் தூங்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இருந்த முழு பலனானது கிடைக்கும். அதனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லிருக்க சாஸ்திரத்தில் என்னன்னாக்கா, வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு எவன் ஒருத்தன் மரணம் அடைகிறானோ அவனுக்கு மறுபிறவியே கிடையாது. அதாவது நாமளா தானாக உயிரை மாச்சிக்கிறதுக்கு கணக்கு கிடையாது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இயற்கையாகவே மரணம் அடைபவர்களுக்கு மட்டும், இயற்கை மரணம் அடைபவர்களுக்கு மட்டும் மறுபிறவியானது கிடையாது. இதுவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசே மரணம், துவாதசி தகனம், மறுபிறவியே இல்லை. அந்த மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே க்ஷேமமாக இருக்கணுன்ட்டு நாமளும் நினச்சிட்டு எல்லாரும் விரதம் இருங்கோ. இந்த விரதம் எப்படி கடைப்பிடிக்கணுங்கிறத எப்படி சொல்லிருக்கேனோ அதன் பிரகாரம் எல்லாரும் விரதம் இருந்து சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் ரங்கநாயகி சமேத ரங்கநாதருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே எவ்வித நோய் நொடி இல்லாமலும் சகல ஐஸ்வர்யத்தோடும் அனைவரும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.